எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்து திமுகவினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களை படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பில் புறக்கணித்து பிற மாநிலத்தவர்கள் பயன்பெறும் வகையில் ஜிப்மர் நிர்வாகம் புதுச்சேரி மக்களின் நல்வாழ்வு மற்றும் வேலைவாய்ப்பில் அக்கறை காட்டாமல் மாற்றான் தாய் மனப்பான்மையுடன் செயல்படுவதை கண்டித்தும், ஜிப்மர் நிர்வாக வேலை வாய்ப்பளிக்கும் தேர்வை ஜிப்மர் நிர்வாகமே நடத்த நடவடிக்கை எடுக்கவும், தற்பொழுது அறிவித்துள்ள செவிலியர் மற்றும் குரூப் பி மற்றும் சி பணியிடங்களில் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களுக்கு 50% இடஒதுக்கீடு அளிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஜிப்மர் நுழைவு வாயில் முன்பு நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் SP Sivakumar, துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார், மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி வரவேற்று பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் இலவச மருத்துவம் வழங்காத ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்தும் வேலை வாய்ப்பிற்காக தேர்வை ஜிப்மரிலேயே நடத்த கோரியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஜிப்மருக்கான பணியாளர் தேர்வை போராட்டம் இது போராட்டம், நீதி கேட்டு போராட்டம்.
அவர்களுடைய ஆட்களை வேலையில் பணியமர்த்துவதற்காக நூதன முறையில் மோசடியை
போராடி பெறும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
மும்மரம் காட்டும் ஜிப்மருக்கு, மும்மரம் காட்டும் ஜிப்மருக்கு விடமாட்டோம், விடமாட்டோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், மோடி அரசை எச்சரிக்கிறோம், திமுக வாயிலாக எச்சரிக்கிறோம். சீர்கேடு மீது, இப்ப நிர்வாக சீர்கேடு மீது இப்ப நிர்வாக நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.
ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
எல்லாம் தூக்கி போடுறீங்க. என்ன பாண்டிச்சேரி கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கவர் ஆகல, இங்க பணம் கட்டலன்றீங்க. இது மோசமான நிலையில இந்த ஜிப்மர் நிர்வாகம் வந்து ஏழைகளுக்கு இல்லாத ஒரு நிர்வாகமாகுது. முழுக்க முழுக்க அனைத்து மருத்துவ வசதிகளும் வந்து பணம் கட்டுறவங்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருக்குது. இல்லாதவங்களுக்கு இது இல்லாத சூழ்நிலை வந்துருக்குது. இதை கண்டிக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது ஒரு அடையாள போராட்டம். இந்த அரசாங்கம் எதையுமே பாண்டிச்சேரியில செஞ்சா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, எதை வேணா பண்ணிட்டு போலாம் அப்படின்னு புதுச்சேரி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு தண்ணி தெளிச்சு விட்ட அரசாங்கம்.
எங்களுக்கு இல்லை.
அரசு மாநில அரசு நாதி இல்லை, நாதி இல்லை, நாதி இல்லை, நாதி இல்லை, கேள்வி கேட்க நாதி இல்லை, கேள்வி கேட்க நாதி இல்லை. மாநில அரசே வேடிக்கை பார்க்காதே. மாநில அரசே வேடிக்கை. வென்றிடுவோம், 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 வென்றிடுவோம்.
போராடுறோம் நீங்க நினைப்பீங்க. இங்க போராடுறது வந்து ஜிப்மரோட உரிமைக்காக நம்ம போராடிட்டு இருக்கிறோம். ஜிப்மர் தனக்கு இருந்த உரிமையை இன்னைக்கு இழந்து நிக்குது. நம்மளுடைய ஜிப்மர் ஆனது தனக்கு இது வந்து தொடக்கம் தான். தன்னுடைய உரிமையையும் தனித்துவத்தையும் தொடர்ந்து மத்திய அரசு கிட்ட செயல்பாட்டுக்கு இழுக்க இன்னைக்கு தேர்வு ஆரம்பிச்சிருக்காங்க. நாளைக்கு எல்லாமே இது. இன்னைக்கு ஜிப்மர் என்பது ஒரு அட்டானமஸ் பாடி, தனக்கு சுயமாக முடிவு கேட்டுக்கணும் ஜிப்மர் நிர்வாகம். ஜிப்மர் நிர்வாகத்தோட உரிமைக்காக நம்ம இங்க போராடிட்டு இருக்கிறோம். ஜிப்மர் இந்த நேரத்துல முழிச்சுக்கிட்டு தன்னுடைய எதிர்ப்புகளை இதற்கு தெரிவிக்கலன்னா தன்னோட உரிமைகளை ஒன்றொன்றாக எங்களை வந்து என்ன சொல்லுங்க, நீங்க மத்திய அரசோட சொத்து, மத்திய அரசோட நிறுவனங்கள் எல்லாத்துலயும் இடஒதுக்கீடு கொடுங்க. மத்திய அரசோட இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஆல் ஓவர் இந்தியா இருக்கும். மத்திய அரசோட வேலை வாய்ப்புல யூனியன் பிரதேசத்தை சார்ந்தவர்களுக்கு தனியா ஒரு இடஒதுக்கீடு கொடுங்க. நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க யூனியன் பிரதேசம், நீங்க மத்திய அரசோட சொத்து, உனக்கு தனியா உரிமை இல்ல, மாநிலம் இல்லைன்றீங்க. அப்ப அப்படி ஒண்ணு அத மாதிரி நீங்க கருதுனீங்கன்னா எங்களுக்கு மத்திய அரசோட நிர்வாகங்கள் எல்லாத்துலயும் இடஒதுக்கீடு கொடுங்க. மத்திய அரசோட விஷயங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு தனியான அங்கீகாரம் கொடுங்க. அதை அப்படியே வைக்க மாட்டீங்க, இப்படியே வைக்க மாட்டீங்க, திருசெம்பு சொர்க்கத்துல வைப்பீங்கன்னா இங்க இருக்கிற புதுச்சேரி மக்களை வந்து இந்த மத்திய அரசானது வந்து ஒரு இளிச்ச வாயர்களாகவும் அடிமைகளாகவும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வராங்க. நம்மள ஒரு சோதனை கூடமா பார்த்துட்டே வராங்க. அந்த போக்கை நாம தொடர்ந்து வன்மையா